Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க கர்நாடகாவில் இருக்கிற உடுப்பி டிஸ்ட்ரிக்ட்ல அஜ்காருங்கிற மாதிரி ஒரு சின்ன அழகான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல பாலகிருஷ்ணன்கிற ஒரு நபர் இருந்திருக்காரு. இந்த பாலகிருஷ்ணாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சின்ன வயசுலேருந்து ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வளர்ந்ததுனால தான் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணணுங்கிறக்காண்டி கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறாரு. ஜெனரலாக கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தவங்க வர்றாங்கன்னா வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற மாதிரி ஒரு வெறி இருக்கும். அவங்க வாழ்க்கையில அச்சீவ் பண்றதுக்காக ரொம்ப கடுமையா உழைப்பாங்க. அந்த மாதிரி தான் இவரும் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல 2007ஆம் வருஷம் பிரத்திமா அப்படிங்கிற ஒரு பெண்ணோட இவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. ரெண்டு பேருக்கும் திருமணம் நிறைவேறுது. இவங்க திருமண வாழ்க்கையும் சந்தோஷமா போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைகள் பிறக்குது. ஒரு கணவன் மனைவி அப்படின்னா எப்படி இருக்கும்? அடிக்கடி சண்டை வரும், சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஒரு 1 or 2 டேஸ்ல அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்றாங்க. அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போது 2024ஆம் வருஷம் இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 17 வருஷமாகுது. பசங்களும் ஆல்மோஸ்ட் ஒரு டீனேஜ் ஸ்டேஜுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. அப்போ ஜென்ரலா வீட்டில் பசங்க வளர வளர என்ன ஆகும்? செலவு அதிகமாகும். அவங்களுக்கு ஸ்கூல் படிக்கிற ஃபீஸ் கட்டுறதுலேருந்து காலேஜ் படிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே செலவு அதிகமாகும். பட் இந்த வீட்டில் பாலகிருஷ்ணாங்கிற அந்த ஒரு நபர் மட்டும்தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அந்த குடும்பத்துக்கு வருமானம் பத்தலை. அப்போ அவங்க மனைவி பிரத்திமா என்ன ஃபீல் பண்றாங்க, நானும் ஏதாவது வேலைக்கு போறேங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அவங்க கணவர் என்ன சொல்றாரு, நீ வேலைக்கு போகாத, நீ டைரக்டா ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண, அப்பதான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், நானும் உனக்கு உறுதுணையா இருக்கேங்கிறாரு. அவங்க சொல்றாங்க, நான் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுன்னு கேட்குறாங்க. உனக்கு தான் இந்த மேக்கப் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, பேசாம ஒரு பியூட்டி பார்லர் கோர்ஸ் படி, அதுக்கப்புறம் உனக்கு நான் பியூட்டி சலூன் செட் பண்ணி தர்றேன். ஸோ அது மூலமா உனக்கு ஒரு நிரந்தரமான தொழில் இருக்கும், நீயும் ஒரு ஓனரா ஒரு ஆண்டர்பிரினர் மாதிரி இருக்கலாம்னு சொல்லிவிட்டு இவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பிரதிமா அந்த பியூட்டி பார்லர் கோர்ஸ் எடுத்துக்கிறாங்க. கொஞ்ச நாள் அந்த கோர்ஸ் முடிய விட்டு இந்த கணவர் பாலகிருஷ்ணா தன் சேவிங்ஸுக்காக வச்சிருந்த நிறைய பணத்தை எடுத்து ஒரு ஷாப்பை ரெண்ட்டுக்கு எடுத்து தன்னோட மனைவிக்காக பியூட்டி சலூன் செட் பண்ணி கொடுக்குறாரு. அவங்களும் கடுமையாக உழைக்கிறாங்க. இப்போ பியூட்டி சலூன்லேருந்து வருமானம் வர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் வருமானம் வர்றதுனால இந்த குடும்பத்தோட பண பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிட்டு வருது. ஒட்டுமொத்தத்தில் இந்த குடும்பம் இப்போ சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாங்க. இந்த குடும்பத்தில் இன்னொரு முக்கியமான நபர் யாருன்னா இந்த பிரத்திமாங்கிற பெண்ணோட சகோதரர் சந்தீப் அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் இருக்காரு. எப்போல்லாம் அந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருமோ அப்போ இவர் தான் உள்ள வந்து தன்னோட தங்கைக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி, தன்னோட பிரதர் இன்லாக்கும் ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணி அந்த குடும்பத்துக்கு ஒரு தூண் மாதிரி இருந்திருக்காரு. தூண் மாதிரி மட்டுமல்ல, பாலகிருஷ்ணாக்கு இந்த சந்தீப்ங்கிற பிரதர் இன்லா ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருந்துட்டு வராரு. இப்படி இவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்க இந்த நேரத்துல ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் வருஷம் இந்த பாலகிருஷ்ணாங்கிற குடும்ப தலைவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போகுது. ஒரு நாள் பயங்கரமான வாமிட் வருது. அதுக்கப்புறம் கடுமையான காய்ச்சல், உடல் வலி ஏற்படுது. ஃபர்ஸ்ட் எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டாங்க, சரி ஓகே இப்போ கிளைமேட்லாம் நிறைய சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு, ஏதாவது வைரல் ஃபீவர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிராமத்தில் லோக்கல்ல இருக்கிற ஒரு கிளினிக்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஒரு 2 நாள் சரி இருக்காரு, திரும்பவும் இதே மாதிரி வாமிட் வருது, ஃபீவர் வந்துட்டு இருக்கு, இப்படி கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கு. அப்போ அவங்க வீட்டில் மனைவி, குடும்ப உறவுகள் என்ன ஃபீல் பண்றாங்க, இனிமேல் இந்த கிளினிக்ல பார்க்கறதுல வேலைக்காகதே, நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவங்க கிராமத்துலேருந்து பக்கத்து ஊரில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர் பார்த்துட்டு, சார் இவங்க பாடி ரொம்ப டீஹைட்ரேட்டாக இருக்கு, வேற வழியே இல்லை, நான் அட்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ஐசியூவில் 2 நாள் அட்மிட் பண்ணி அவரை சோதனை பண்ணப்போ மேபி இவருக்கு ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலை இருக்குங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுக்குறாங்க. அந்த மருந்தை சாப்பிட விட்டு அவர் ஒரு 2-3 நாள் நல்லா இருக்காரு. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்படி வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் அவர் திரும்ப வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது திரும்ப இதே மாதிரி வாந்தி வருது, மயக்கம் வருது, அதுக்கப்புறம் கடுமையான காய்ச்சல் வருது. இதை பார்த்து அவங்க மனைவி என்ன ஃபீல் பண்றாங்க, இதுக்கு மேல ஃபுல் டெஸ்ட் பண்ணலன்னா வேலைக்காகுது, இவரோட உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மங்களூருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அந்த மங்களூர் ஹாஸ்பிட்டலையும் ஒரு உடம்ப ஃபுல்லா செக் பண்ணி பார்க்குறாங்க. உண்மையிலேயே இவர் உடம்புல எதுக்காக இவருக்கு இவ்வளவு வாமிட்டும் மயக்கமும் வருதுங்கிறத அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வீக்ஸ் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. பாலகிருஷ்ணன் ரெக்கவரே ஆகலை. அப்போ அவங்க குடும்ப உறவுகள் என்ன ஃபீல் பண்றாங்க, இந்த ஹாஸ்பிட்டலையும் ரெக்கக்னைஸ் பண்ண முடியலன்னா நம்ம இதை விட பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு ஃபைனலாக பெங்களூர் கூட்டிட்டு போறாங்க. ஸோ உடுப்பியில் இவங்க இருக்கிறதுல இருந்து பெங்களூரோட டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகம், இருந்தாலும் வேற ஆப்ஷனே இல்லாமல் கூட்டிட்டு போறாங்க. அங்கே போயும் இவரை ஃபுல்லாக தரவா செக் பண்ணி பார்த்து அந்த டாக்டர்ஸாலையும் இதனால தான் இவருக்கு உடம்பு சரியில்லைங்கிறத பின் பாயிண்ட் பண்ண முடியல. பட் அவங்களால இவரோட உடல்நிலைக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. ஸோ இப்போ இந்த பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ல இந்த பாலகிருஷ்ணாவோட உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு வருது. ஆகஸ்ட் மாதம் ஃபர்ஸ்ட் டைம் இவருக்கு உடல்நிலை சரியில்லாம போது இப்போ அக்டோபர் மாதம் ஆயிடுச்சு. ஃபைனலாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, பாலகிருஷ்ணா கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆயிட்டாரு, நீங்க தாராளமாக வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம், பட் கொஞ்ச நாள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி காலையில் பெங்களூர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்க மனைவி, அவங்க சகோதரர் சந்தீப்ங்கிற நபர், இப்படி குடும்ப உறவுகள்லாம் சேர்ந்து பெங்களூர் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவரை கூப்பிட்டுக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றாங்க. ஜென்ரலா இப்படி ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம, அதுவும் மரணத்தோட விளிம்பை தொட்டு பார்த்து வந்த ஒருத்தருக்கு உடம்பு இப்படி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சொந்தக்காரங்களும் வந்துருவாங்க. என்னப்பா நல்லா இருக்கியா, பயந்து போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதுவும் இது ஒரு கிராமங்கிறதுனால பாலகிருஷ்ணாவோட குடும்ப உறவுகள், தூரத்து உறவுகள் எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஒரு மதியம் ஒரு வீட்டுக்கு வர்றாரு. பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க அவ்வளோ பேர் இருக்காங்க வீட்டில். ஸோ எல்லாத்துக்கும் இங்கே சாப்பிட கொடுத்து நைட்டு டின்னர் முடிய விட்டு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க.
அதுவும் இந்த பிரதிபாங்கிற பெண்ணோட சகோதரர் சந்தீப் மட்டும் அவங்க சகோதரி கிட்ட கேட்கிறாரு, இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காரு, இன்கேஸ் நைட் ஏதாவது எமர்ஜென்சினா என்னம்மா பண்ணுவேன், நான் வேணா உன் கூட வீட்டில் தங்கவான்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, இல்லை இல்லை அவர் இப்போ ஓகேவா தான் இருக்காரு, நீ போய் உன் ஒய்ஃப் கூட தங்கிக்கோ, நான் ஏதாவது எமர்ஜென்சினா உனக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க சகோதரரையும் அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு நார்மலான நிலைமைக்கு இந்த பாலகிருஷ்ணா வந்துட்டாருன்னு நினச்சிதான் அவங்க சொந்த உறவுகளும் போயிட்டாங்க, அவங்க மனைவியும் படுக்க போயிட்டாங்க. பட் இதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி நைட்டு இந்த பாலகிருஷ்ணாங்கிற நபருக்கு நடந்த நிகழ்வு நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி, அதாவது பாலகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த மறுநாள் காலையில் 3:30 மணிக்கு அவங்க மனைவி எந்திரிச்சு தண்ணி குடிக்கலான்னு போறாங்க. அப்போ தன்னோட கணவர் ரூம்ல போய் பார்க்குறாங்க அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு. அவரை உடம்புல எந்த அசைவுமே இல்லாம படுத்திருக்காரு. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு சின்ன பதட்டம் வந்து பக்கத்துல போய் எழுப்பி பார்க்குறாங்க. அவரோட உடம்புல இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, அவருக்கு இதய துடிப்பே இல்லைங்கிற மாதிரி தெரிய விட்டு இவங்க பயங்கரமா பதட்டமாகி அவங்க மாமனார் மாமியார் கால் பண்றாங்க. அதாவது இந்த பாலகிருஷ்ணாவோட அம்மா அப்பாவும் பக்கத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் தன்னோட சகோதரருக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. உடனே எல்லாரும் பதறி அடிச்சுட்டு வர்றாங்க. காலையில ஒரு 5:30 மணிக்கு அவங்க வீட்லயே பயங்கர கூட்டமாயிருது. அப்ப இந்த சந்தீப்ங்கிற நபர் என்ன பண்றாரு, ஒரு டாக்டரை வரவழைச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பாலகிருஷ்ணாவோட உடம்புல இதய துடிப்பே இல்லை, மேபி அவர் இறந்து போயிட்டாருங்கிற சொல்ல விட்டு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக் ஆயிருக்கு. ஓகே, 2-3 மாசம் உடம்பு சரியில்லாம இருந்தாரு, ஹாஸ்பிட்டல் இருந்தாரு, நேற்று கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகி வந்துட்டாரு. இன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறத யாராலுமே யூகிக்க முடியல. பட் ஒண்ணு மட்டும் தெரியுது, இவர் உடம்புல யாருக்குமே தெரியாத கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி இருந்திருக்கு. அதனாலதான் ஒரே இரவுல இவருக்கு மரணம் நிகழ்ந்திருக்குங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப மறுநாள் என்ன ஆகுது, அவங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்லி விடுறாங்க. இந்த பாலகிருஷ்ணாவோட இறுதி சடங்குக்கும் ஏற்பாடு நடக்க ஆரம்பிக்குது. இந்த சந்தீப்ங்கிறவர் இருக்கார்ல, அதாவது பாலகிருஷ்ணா மனைவியோட சகோதரர், அவருக்கும் இந்த இறந்து போன பாலகிருஷ்ணாக்கும் ஒரு பாண்ட் இருக்கு. ஜென்ரலா மாமன் மச்சான்னு சொல்லுவாங்க, நல்லா ஒரு ஜாலியா டீஸ் பண்ணிக்கிட்டு விளையாடுவாங்க, சில சமயம் சண்டை போடுவாங்க. பட் இவங்களுக்கு இடைப்பட்ட உறவு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு க்ளோஸான நண்பரையும் தாண்டி ஒரு சகோதரர் மாதிரி ஒரு அவ்வளவு க்ளோஸான பாண்ட்ல இருக்காங்க. ஸோ தன்னோட இந்த பிரதர் இன்லா பாலகிருஷ்ணாவோட இறப்ப இந்த சந்தீப்ங்கிற நபரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இவர் கொஞ்சம் கிளவரான ஆளு, எல்லாத்தையுமே ரொம்ப டீப்பா போய் அனலைஸ் பண்ணுவாரு. அப்ப இவருக்கு மனசுல ஒண்ணுமே புரியல, நேத்து நல்லா இருந்தாரு, திடீர்னு எப்படி இறந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் நின்று தன்னோட பிரதர் இன்லா முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அவர் முகத்துல வித்தியாசமான ஒரு விஷயத்தை உணர்றாரு. அவரோட முகத்துல சில இடங்கள்ல காயங்கள் இருக்கிறதா பாக்குறாரு. அந்த காயம் அவர் நேத்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வர்றப்ப இல்லை, பட் இன்னைக்கு எப்படி அந்த காயம் வந்ததுன்னு இவருக்கு டவுட் வருது. உடனே தன்னோட சகோதரி கையை பிடிச்சு இப்படி ஓரமா கூட்டிட்டு வர்றாரு. ஏய் இங்க வா, நான் ஒரு விஷயம் ரொம்ப நோட் பண்றேன், பாலகிருஷ்ணாவோட ஃபேஸ்ல பாறேன், ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலயும் காயம் இருக்கு. அந்த காயம் நான் நேத்து பார்க்கும்போது இல்லை, அது எப்படி வந்தது அப்படின்னு கேட்கும்போது அவங்க மனைவி சொல்றாங்க, இல்லையே எனக்கும் தெரியலையே எப்படி வந்ததுங்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கிறாரு. அப்போ அவங்க மனைவி யோசிக்கிறாங்க, கரெக்ட், நேற்று நைட்டு 3:30 மணிக்கு என்ன ஆச்சுன்னா நான் அவரை போய் எழுப்பி பார்த்தேன், அவர் எந்திரிக்கல. அப்போ பக்கத்தில் ஒரு கிளாஸ்ல தண்ணி இருந்துச்சு, அதையும் அவர் ஃபேஸில் ஊற்றுனேன், அப்பவும் எந்திரிக்கல. ஸோ எனக்கு பயம் வந்துருச்சு. அதனால தூரத்துலேருந்து ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தது, அதை அப்படியே தூக்கி போட்டு அவரை எழுப்ப முயற்சி பண்ணேன். அந்த வாட்டர் பாட்டில் அவர் ஃபேஸில் பட விட்டு மேபி காயம் வந்திருக்கலாங்கிற மாதிரி இவங்க வந்து என்ன நடந்தது, எப்படி இந்த காயம் வந்திருக்கலாங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. பட் இந்த சந்தீப்ங்கிற நபருக்கு தன்னோட தங்கை சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல உடன்பாடு இல்லை. கண்டிப்பா இவங்க அந்த வாட்டர் பாட்டில தூக்கி போட்டதுனால இந்த காயம் வந்திருக்க வாய்ப்பில்லை. கண்டிப்பா அந்த காயத்துக்கும் இந்த பாலகிருஷ்ணாவோட மரணத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குங்கிற மாதிரி தான் இந்த சந்தீப்ங்கிற நபரோட உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஜென்ரலா கிராமத்துல என்ன பண்ணுவாங்க, இப்படி யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அதுவும் உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிரேத பரிசோதனைலாம் பண்ண மாட்டாங்க. டைரக்டா இறுதிச் சடங்கு நடத்தி அதை வந்து அந்த ஃபியூனரல் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. பட் இந்த சந்தீப்ங்கிற நபருக்கு என்ன தோணுதுன்னா, மேபி இவரோட மரணம் இயற்கையா இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால பிரேத பரிசோதனை பண்ணி அதை உறுதிப்படுத்திக்கலாங்கிற மாதிரி இந்த சந்தீப் ஃபீல் பண்றாரு. ஓகே, இப்போ இந்த பாலகிருஷ்ணாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா ஒன்று அவங்க மனைவி பெர்மிஷன் கொடுக்கணும், இல்லை அவரோட அம்மா அப்பா கொடுக்கணும். இப்போ அவங்க மனைவி ஏற்கனவே தன்னோட கணவரோட இறப்புல ஒரு மாதிரி ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்காங்க, அதனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த இறந்து போன பாலகிருஷ்ணாவோட அம்மா அப்பா கிட்ட போய் இந்த சந்தீப்ங்கிற நபர் சொல்றாரு, எனக்கு என்னமோ இந்த மரணத்துல கொஞ்சம் டவுட்டா இருக்கு, ஒரு பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாமா மாதிரி கேட்கிறாரு. அவங்களும் சரி சந்தீப் சொன்னா கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்னலாம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குமோ அந்த ஃபார்மாலிட்டிஸ்ல எல்லாத்தையும் சைன் போட்டு கொடுக்குறாங்க. ஃபைனலா இந்த பாலகிருஷ்ணாவோட உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்படுது. பிரேத பரிசோதனை முடிய விட்டு அவரோட உடலை திரும்ப குடும்ப உறவுகள் கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ணிடுறாங்க. பட் பிரேத பரிசோதனை பண்ணாங்கன்னா ரிப்போர்ட் வரக்கு ஒரு 1 or 2 days ஆகும். அந்த ரிப்போர்ட் வர விட்டு தான் உண்மையிலே இந்த பாலகிருஷ்ணாக்கு என்ன நிகழ்ந்தது, அவரோட மரணம் எப்படி நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப பிரேத பரிசோதனை அறிக்கை வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த சகோதரர் சந்தீப் தன்னோட சகோதரி பிரத்திமாங்கிற பெண்மணியை கூப்பிட்டு கேட்கிறாரு, பிரத்திமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நம்ம எப்போ பாலகிருஷ்ணாவை நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வந்தோம்ல, அந்த 19ஆம் தேதி இரவு 20ஆம் தேதி மார்னிங் இந்த இடைப்பட்ட டயத்தில் நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அவங்க சகோதரி சொல்கிறாங்க, மேபி நைட்டு தானே இருக்கும், யாரு வரப்போறா? இல்லை இல்லை யாருமே வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நல்லா திங்க் பண்ணி பாரு, உனக்கு நான் இன்னொரு சாய்ஸ் தரேன், நீ இந்த டைம் உண்மையை சொல்லு. 19ஆம் தேதி இரவோ இல்லை 20ஆம் தேதி மார்னிங்கோ இந்த வீட்டுக்கு யாராவது வந்தாங்களான்னு கேட்டதுக்கு திரும்பவும் பிரத்திமா சொல்றாங்க, இல்லை இல்லை அந்த மாதிரி யாருமே வரலாங்கிறாங்க. அப்ப சந்தீப் கேட்கிறாரு, திலீப் வந்தானா அப்படிங்கிறாரு. திலீப் அப்படிங்கிற பேரை கேட்டவொடனே இந்த பிரத்திமாங்கிற பெண்ணோட முகம் அப்படியே ஒரு கலவர பூமியா மாற ஆரம்பிக்குது. அவங்க உடல் மொழியில ஒரு பயங்கரமான பதட்டம் தெரிய ஆரம்பிக்குது.
திலீப்னு எனக்கு யாருமே தெரியாதுங்கிறாங்க. நீ நல்லா யோசிச்சு பாரு, திலீப் வந்தானான்னு திரும்பவும் அவங்க சகோதரர் கேட்கிறாரு. உடனே இவங்க இப்ப கேட்கிறாங்க, திலீப்பை பத்தி உனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு, உனக்கும் திலீப்புக்கும் தொடர்பு இருக்குங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்ல விட்டு இவங்க உடம்புல 1000 வாட் மின்சாரம் பாஞ்ச மாதிரி ஒரு பயங்கரமான ஷாக் ஏற்படுது. அப்படியே பிரதிமா அதிர்ச்சியில உறைஞ்சிடுறாங்க. உனக்கு எப்படி தெரியும், உனக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி தான் கேட்கிறாங்க. அப்போ இந்த சந்தீப் என்ன சொல்றாரு, பல வருடங்களுக்கு முன்னாடி உனக்கும் திலீப் அப்படிங்கிற நபருக்கும் தொடர்பு இருந்ததை பத்தி உன் கணவர் பாலகிருஷ்ணாவுக்கும் தெரியும். நானும் பாலகிருஷ்ணாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்போ உன்னோட இந்த பிஹேவியரை பத்தி என்கிட்ட சொன்னான். ஸோ அப்போ நான் டைரக்டா உங்ககிட்ட பேசாம பாலகிருஷ்ணாட்ட சொல்லி, இந்த மாதிரி உனக்கு திருமணமாச்சு, 2 குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகளோட லைஃப் அஃபெக்ட் ஆயிரும், ஸோ இந்த மாதிரிலாம் தவறான வழிக்கு போகாதேன்னு உன்னை அட்வைஸ் பண்ணி திருத்த சொல்லி சொன்னேன். பட் அவனும் உங்ககிட்ட பேசினான். அதுக்கப்புறம் நீயும் அந்த நபரை மீட் பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கிட்ட. பட் இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, நீ உண்மையிலேயே அந்த திலீப்ங்கிற பையனை மீட் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டியா, இல்ல இப்பவும் அந்த கனெக்ஷன் கண்டினியூ ஆயிட்டு இருக்கா? பாலகிருஷ்ணாவோட மரணத்துக்கும் அந்த திலீப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கான்னு எனக்கு சந்தேகம் இருக்குங்கிற மாதிரி இவர் சொல்ல விட்டு அவங்களுக்கு மேலும் மேலும் பதட்டம் வருது. அவங்களோட பதட்டத்தையும் அந்த உடல் மொழியையும் புரிஞ்சுக்கிட்ட சந்தீப் என்ன சொல்றாரு, உன் உடம்பும் ஃபேஸுமே காட்டி கொடுத்துருது, கண்டிப்பா 19ஆம் தேதி அந்த திலீப் இங்க வந்திருக்கான், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாலகிருஷ்ணாவை ஏதோ பண்ணியிருக்கீங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப பிரதிமா அதுக்கு ஒரு பதில் கூட சொல்லல. இப்ப இவர் ஓப்பனாவே கேட்கிறாரு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணீங்கன்னா உண்மையை சொல்லு, இல்ல நான் நேரா போலீஸ் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு பிரதிமா உடனே இந்த சந்தீப்போட காலில் விழுந்து அழுகுறாங்க. அண்ணே என்னை மன்னிச்சிருங்க, நான் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், தயவு செய்து என்னை காப்பாத்துங்க, என்னோட குழந்தைகளுக்காண்டியாவது என்னை காப்பாத்துங்கிற மாதிரி கதறி அழுகுறாங்க. சரி ஓகே, நீ ஃபர்ஸ்ட் உண்மையை சொல்லு, அப்புறம் உன்னை காப்பாத்துறதா இல்லையாங்கிறத நான் முடிவு பண்றேன்னு சொல்ல விட்டு இப்போ அவங்க ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்றாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி இவங்க ஆக்சிடென்டா வெளியில ஒரு ஷாப்புக்கு போகும்போது அங்க திலீப்ங்கிற ஒரு 25 வயசு பையனை மீட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நண்பரா பழகிருக்காங்க. நாளடைவில் இவங்களுக்குள்ள ஒரு கள்ளக்காதல் வர ஆரம்பிக்குது. இதை பத்தி அவங்க கணவர் பாலகிருஷ்ணாக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் அப்ப கூட தன்னோட மனைவியை பிரிஞ்சு போகாம மனைவிக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு. தனக்கு குழந்தைகள் இருக்கு, நம்ம குடும்பம் அஃபெக்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணிருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பத்தி தன்னோட பிரதர் இன் லா சந்தீப்ங்கிற அந்த நபர்கிட்டையும் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. பட் அது இவங்க மனைவிக்கு தெரியாது. ஸோ பாலகிருஷ்ணா சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜில் இந்த பிரத்திமா தன்னோட தவறை உணர்ந்துக்கிட்டு இல்லை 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 இனிமேல் அவனை நான் பார்க்கல, கம்ப்ளீட்டாக கனெக்ஷனை கட் பண்ணிருங்கிற மாதிரி தன்னோட கணவருக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. பாலகிருஷ்ணாவும் சரி, அந்த பிரதர் இன் லா அந்த சந்தீப்புங்கிறவர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, தன்னோட தங்கை அந்த திலீப்ங்கிற பையன் கூட கனெக்ஷனை கட் பண்ணிட்டா அவனை பார்க்கறது இல்லை பேசுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. பட் பேக்ரவுண்ட்ல இவங்க பல நாள் அந்த கள்ள தொடர்பை கண்டினியூ பண்ணிட்டே இருந்திருக்காங்க.
ஈவன் இவங்களுக்கு திருமணமாகி 17 வருடங்கள் கழித்து அந்த திலீப்ங்கிற பையன் மேல இந்த பிரதிமாக்கு அளவு கடந்த ஒரு காதல் ஏற்படுது. ஈவன் அந்த காதல் இவங்களை எப்படி தோன்றுதுன்னா அவனை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தோன்றுது. அப்போ அந்த திலீப் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நான் உன்னை திருமணம் பண்ணிக்க ஆசைப்படுறேங்கிற மாதிரி சொல்றாங்க. அவனுக்கும் ஹாப்பி ஆச்சு. எனக்கும் உன்னை திருமணம் பண்ணிக்கிறது சந்தோஷம் தான், பட் உன் கணவர் இருக்கானே அவனை என்ன பண்றதுன்னு கேட்டதுக்கு, இப்போ என் கணவர் டிவோர்ஸும் பண்ணிட்டு வர முடியாது, வீட்லேயும் விட மாட்டாங்க, யாரு என் கணவரே விட்டாலும் என் சகோதரர் இதுக்கு விட மாட்டாரு, அதனால என்னோட கணவரை கொலை பண்றது தவிர வேற வழியே இல்லைங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க. கொலை அப்படின்னா நேச்சரா இருக்கணும், நம்ம போலீஸ்ல மாட்டிக்க கூடாது. அதுக்கு தான் நிறைய அந்த சினிமாவில் பார்த்து ரெண்டு பேரும் பயங்கர கிளவரா திங்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லோ பாய்சன், ஒரு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பாய்சன் கொடுத்து நேச்சராக அவரை கொலை பண்ணலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ விஷயத்துக்கு எங்கே போகிறது? அப்போ இந்த திலீப் என்ன பண்ணியிருக்கான், ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் மாதிரி ஃபேக் ஐடி கார்டெல்லாம் பண்ணி ஒரு கெமிக்கல் ஷாப்பில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி லேப் எக்ஸ்பிரிமெண்ட்டுக்காக நிறைய கெமிக்கல்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சில விஷ மருந்துங்களை வாங்கிட்டு வந்து அதை இந்த பிரதிமாட்ட கொடுத்துருக்கான். அவங்ககிட்ட என்ன ஐடியா கொடுத்துருக்கான்னா, டெய்லி சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொடு, ஸோ நாளடைவில் அவரோட உடம்புல இருக்க எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக ஷட் டவுன் ஆக ஆரம்பிக்கும், அப்போ அவரோட மரணம் ரொம்ப இயற்கையாக தெரியும், நம்ம மாட்டிக்க மாட்டோங்கிற மாதிரி கிளவராக பிளான் பண்ணியிருக்காங்க. பட் எவ்வளோ மடத்தனமான பிளான் அப்படிங்கிறது உங்களுக்கு கடைசியில் தெரிய வரும். ஸோ இவங்களும் அதே மாதிரி தன்னோட கணவரோட சாப்பாட்டில் டெய்லி கலந்து கலந்து கொடுக்கும்போது தான் அவருக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு. வாமிட் வர ஆரம்பிக்குது, காய்ச்சல் வர ஆரம்பிக்குது. ஜென்ரல் அந்த மாதிரி ஸ்லோ பாய்சன் வந்து நார்மலாக ரத்தத்தில் இதில் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குன்னு டாக்ஸிகாலஜிஸ்ட் டெஸ்ட்னு பண்ணுவாங்க, அதில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி கிராமத்திலேயோ இல்லை சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்லையோ அந்த மாதிரி டெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால உண்மையிலேயே இந்த பாலகிருஷ்ணாக்கு உடம்புல என்ன நிகழுங்கிறத இனிஷியலா டாக்டரால கண்டுபிடிக்க முடியல. இப்போ அதுக்கப்புறம் இவரோட உடல்நிலை மேலும் மேலும் மோசமாகுவது. இங்க பெங்களூர் கூட்டு போறாங்க, பெங்களூர் கூட்டு போறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, கண்டிப்பா பாலகிருஷ்ணா இதுல மரணம் அடைஞ்சிருவாரு, அவரோட மரணம் இயற்கையா நிகழ்ந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் எஸ்கேப் ஆகலாம், ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு பிளான்ல இருந்திருக்காங்க. அப்ப எதிர்பாராத விதமா இந்த பெங்களூர் ஹாஸ்பிட்டல்ல இந்த பாலகிருஷ்ணாவோட உடம்பை கம்ப்ளீட்டா சரி பண்ணி வீட்டுக்கு அனுப்ப விட்டு இது திலீப்புக்கும் பிரதிமாக்கும் பயங்கர அதிர்ச்சியாச்சு. என்னடா அவன் இறந்து போயிடுவான்னு பார்த்தா திரும்ப வீட்டுக்கு வர்றான்னு சொல்லிட்டு அப்ப இந்த பிரதிமாக்கு விபரீதமான ஒரு ஐடியா வருது. ஓகே, இப்ப தப்பிச்சு வந்தா கூட தன்னோட கணவர் உடல்நிலை சரியில்லாம தான் இன்னுமே இருக்காரு, இப்போ அவரை கொலை பண்ணா மேபி அவரோட மரணம் இயற்கையா நிகழ்ந்திருக்குங்கிற மாதிரி தெரியுங்கிறதுனால இந்த திலீப்புக்கு ஃபோன் பண்ணி அந்த 19ஆம் தேதி என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாங்களோ அன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதனால தான் தன்னோட சொந்தக்காரங்க யாரையும் வீட்டில் தங்க விடல. ஈவன் தன்னோட சகோதரர் சந்தீப் கூட தங்குறேன்னு சொன்னவரை வலுக்கட்டாயமா பிடிச்சி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ நைட்டு 1:30 மணிக்கு இவன் கார்ல வந்திருக்கான். அவங்க வீட்டிலேருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி கார் ஸ்டாப் பண்ணியிருக்கான். அவன் வீட்டுக்குள்ள வர்றதுக்காக இவங்க முன்கதவை திறந்து வச்சிருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்தவன் நேரா பாலகிருஷ்ணா தூங்கிட்டு இருக்க ரூமுக்கு போறான். அப்ப தலையணையை எடுத்து பாலகிருஷ்ணா முகத்துல வச்சு இப்படி ஃபோர்ஸ் பண்ணி அவரை மூச்சு விட முடியாம அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணும்போது அவரும் தூக்கத்துல எந்திரிச்சு தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக கையை வச்சு காலை வச்சு அவனை தாக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது தூரமா நின்று இந்த மனைவி பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ தன்னோட காதலருக்கு உதவி பண்றதுக்காக தன்னோட கணவரோட கையையும் காலையும் இறுக்கமா பிடிச்சுக்கிறாங்க. நான் பிடிச்சிக்கிறேன், நீ ஃபேஸை போட்டு அமுக்குன்னு சொல்லிட்டு இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவரை பரிதாபமா கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த திலீப் வந்த வழியில வெளியில போயிட்டான். இவங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி போய் படுத்துக்கிட்டு காலையில 3:30 மணிக்கு தன்னோட கணவர் மூச்சு விட முடியாம சடலமா கிடக்காருன்னு சொல்லி ஒரு பயங்கரமான டிராமா போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்தது. நான் தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, எப்படியாவது என்ன போலீஸ்க்கு என் பக்கத்தில் வர விடாம காப்பாத்துங்கிற மாதிரி தன்னோட சகோதரர்கிட்ட கதறி அழுதுருக்காங்க. பட் இந்த கேஸ்லேயே இப்போதான் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழுது. இவ்வளோ நேரம் தன்னோட சகோதரி அவங்க வாயால சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் சந்தீப்புங்கிற இந்த சகோதரர் அவரோட போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இது அவங்க சகோதரிக்கு தெரியாது. இப்போ அவங்க வாயால இந்த கொலையை நானும் திலீப்பும் சேர்ந்து பண்ணேங்கிற மாதிரி கன்ஃபெஷன் ஆடியோ இருக்கு. இதையும் அவங்க தங்கி கிட்ட சொல்றாரு, என்னோட பிரதர் இன்லாக்கு நியாயம் கிடைக்கிறோம், நீ சொந்த சகோதரியா இருந்தா கூட நீ பண்ணது தவறு, ஒரு நியாயமான ஒரு நல்ல மனுஷனுக்கு நீ மிகப்பெரிய அநீதி இழைச்சிருக்க, அதனால உனக்கு சட்டப்படி கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆடியோ ரெக்கார்டிங்கை எடுத்து அவர் போய் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாங்கன்னா, இது நல்ல எவிடன்ஸ் தான், பட் பாலகிருஷ்ணாவோட பிரேத பரிசோதனை அறிக்கை வரட்டும், அவரோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னு பார்ப்போம். இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டும் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையும் லிங்க் ஆச்சுன்னா ஆப்வியஸ்லி உங்க சகோதரியும் அந்த திலீப்புங்கிற பையனையும் அரெஸ்ட் பண்ணலாங்கிற மாதிரி வெயிட் பண்றாங்க. ஸோ மறுநாள் பிரேத பரிசோதனை அறிக்கை ரிசல்ட் வருது. அதுல பாலகிருஷ்ணாவை யாரோ மூச்சு திணறடிச்சு தான் கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வர்றதுனால அவங்க சகோதரி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் இதுவும் 100% மேட்ச் ஆகிறதுனால இப்போ போலீஸ் இந்த பாலகிருஷ்ணாவை கொலை பண்ண குற்றத்துக்காக அவங்க மனைவி பிரத்திமாங்கிற பெண்மணியும் அவங்க காதலர் திலீப் அப்படிங்கிற நபரையும் அரெஸ்ட் பண்றாங்க. ஃபைனலா பாலகிருஷ்ணாவை கொலை பண்ண குற்றத்துல இந்த திலீப் அண்ட் பிரத்திமா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இவங்க ரெண்டு பேத்துக்கும் கடுமையான தண்டனை கிடைக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, இந்த கேஸ்ல ஒரு ரியல் ஹீரோனா யாருன்னா சந்தீப் அப்படிங்கிற அந்த பிரத்திமா அப்படிங்கிற பெண்ணோட சகோதரர் தான். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம குடும்ப உறவுகள் யாரோ ஒருத்தவங்க தவறே பண்ணியிருந்தா கூட அது உண்மையிலே தப்புன்னு நம்மளுக்கு தெரிஞ்சா கூட அந்த தவறை மறைச்சி தன்னோட குடும்ப உறவுகளை காப்பாற்றணுங்கிற மாதிரி தான் நம்ம முயற்சி பண்ணுவோம். அது சின்ன சின்ன விஷயத்துல இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய கிரைமாக இருந்தாலும் சரி. பட் அது எல்லாத்தையும் தாண்டி பாலகிருஷ்ணாங்கிற அந்த ஒரு நல்ல நபருக்கு நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக தன்னோட சொந்த தங்கை ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு உண்மையிலே நியாயத்தின் பக்கம் நின்ன அந்த சந்தீப்புங்கிற அந்த நபரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த மாதிரி நல்ல மனிதர்கள்லாம் உலகத்துல பார்க்கறது ரொம்ப ரொம்ப ரேர். ஆக்சுவலி எனக்கு உண்மையிலேயே அவரோட பிஹேவியர் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் கிளவரா அவங்க தங்க சொல்ல போற கன்ஃபெஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கிளவரா ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணார் பாருங்க. உண்மையிலேயே வேற லெவல் திங்கிங். அதுவும் முதல் டைம் அந்த பாலகிருஷ்ணாவோட ஃபேஸில் இருந்த காயத்தை பார்த்ததுலேருந்து இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி தன்னோட தங்கை கிட்ட கன்ஃபெஷன் வாங்கின வரைக்கும் உண்மையிலேயே அந்த சந்தீப்ங்கிற நபர் பண்ண ஒர்க்கை நம்ம எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் டிடெக்டிவ் பண்ண ஒர்க்கை அவ்வளவு அழகா பண்ணி இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தன்னோட சொந்த தங்கைன்னு கூட பார்க்காம தண்டனை வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த ஸ்லோ பாய்சன் கேஸ் மட்டுமல்ல, நீங்க எந்த கிரைமை பண்ணணும்னு நம்ம நினைச்சா கூட அதுல மாட்டிக்கிறதுக்கு தான் பாசிபிலிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஒன்று போலீஸ் ரொம்ப திறமையாக வச்சு கண்டுபிடிப்பாங்க, இல்லை சந்தீப் மாதிரி இந்த மாதிரி ஒருத்தருக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ஸ்லோ பாய்சன் தான் கூட எதுவும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. என்ன கிரைம் வந்தால் கூட கண்டிப்பாக நம்மளையும் அறியாமல் ஒரு தடயம் விட்டுட்டு போவோம். அதனால் நீங்கள் வன்முறையோ இல்லை கிரைமோ எதுவும் பண்ணுறதுக்கு முன்னாடி 2-3 டைம் யோசிச்சுக்கோங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இன்னொரு வித்தியாசமான சயின்டிஃபிக்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இனிஷியலாக இவர் உடம்புல டெஸ்ட் பண்ணப்போ மேபி இவர் உடம்புல விஷம் இருக்குங்கிறத பல டாக்டர்ஸ் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். டாக்ஸிகாலஜிஸ்ட் டெஸ்ட் பண்ணால் தெரியும், பட் நார்மல் டெஸ்ட்டில் தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் நான் நிறைய ஃபாரின் cases, ஃபாரன்சிக் கேஸில் பார்க்கும்போது நம்ம உடம்புல இந்த மாதிரி விஷம் நம்மளுக்கு யாராவது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த இடத்துல அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் சொன்னால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சில பேர் சொல்லுவீங்க ரத்தமாக இருக்கலாம், நம்மளோட லங்ஸாக இருக்கலாம், கிட்னியாக இருக்கலாம். அதெல்லாம் விட இந்த விஷத்தை எங்கே தெரியுமா கண்டுபிடிக்க முடியும்? நம்மளோட தலைமுடியில் வச்சு தான் இந்த மாதிரி உடம்புல எவ்வளோ நாள் விஷம் இருந்ததுங்கிறத சொல்லுவாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நம்ம தலைமுடியை இப்படி ரூட்லேருந்து இப்படி எடுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு சென்டிமீட்டராக கட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடி ஒரு மாதத்துக்கு 1 சென்டிமீட்டர் வளரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த ஒவ்வொரு சென்டிமீட்டராக கட் பண்ண தலைமுடியை டாக்ஸிகாலஜிஸ்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்படி தலைமுடி இப்படி ரூட்லேருந்து எடுக்கும்போது இப்போது உங்களோட நீங்கள் கடைசியாக நல்லா ஒரு 6-7 மாதம் முடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை 6-7 பீஸாக கட் பண்ணி டெஸ்ட் பண்ணும்போது அந்த எந்த முடியில் விஷம் இருக்குது, எந்த முடியில் விஷம் இல்லைங்கிறத வச்சு கண்டுபிடிக்க முடியும். That means எந்த டயத்துலேருந்து எவ்வளவு நாளாக உங்கள் உடம்புக்கு விஷம் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஈவன் இதை வச்சு ஒரு ஃபாரின் கேஸ் கூட சால்வ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒய்ஃப் தன்னோட கணவர்கிட்ட கோவிச்சுட்டு போயிடுவாங்க, திரும்ப தன்னோட கணவரோட சேர்றதுக்கு வருவாங்க. பட் எப்போ அந்த ஒய்ஃப் அந்த கணவரோட சேர்றதுக்கு வந்தாங்களோ அப்போ இருந்தே அவரோட உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் தெரியுது. அவர் இறந்து போயிறாரு. பட் தலைமுடி டெஸ்ட் பண்ணி பார்த்தப்போ எப்போ அவங்க மனைவி வந்தாங்களோ அந்த மாசத்துல இருந்து தான் அவரோட தலைமுடியில அந்த விஷத்தன்மை இருந்ததுங்கிறது தெரியுது. ஸோ எதுக்கு இந்த எக்ஸாம்பிள்லாம் சொல்கிறேன்னா, என்ன க்ரைம் பண்ணாலும் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த கிரைமு வன்முறை எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. இப்போ இருக்கிற சயின்ஸ்லேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது எந்த தப்பு பண்ணாலும். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்த கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.